தீயை வந்து எரிய விடாம தடை செஞ்சிடும்.
அப்படியே அனுப்பிச்சி விட்ருங்க, இதை முடிச்சுட்டு.
அதாவது ஸ்மத்தரிங் மெத்தட். ஒன்று தண்ணி அல்லது மணல், இது ரெண்டு வச்சு தீயை அணைக்கலாம். தீயை அணைக்கும் போது நீங்க வந்து கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னன்னா காற்று. இப்போ காற்று அடிக்குது, காற்றோட திசையை
ஜிபிஎஸ் போன்
நல்லா கொஞ்சம் பக்கத்துல நியர்பை போங்க. ம்,
போதுமா இருக்கிறதே அவ்வளோதான் இருக்காதுல.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
தம்பி, எனக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விட்ரு.
இன்னொரு இன்னொரு எக்ஸ்டிங்ஷன் இருக்கு, அதை எடுத்துப்பா. அந்த பிசி எடுங்க, சிஓ டூ.
தீயணைப்பு ஒத்திகை மற்றும் இப்போ ரெஸ்கியூ மெத்தட்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்த நமது டிஎஃப்ஓ சார் மற்றும் அவங்க டீம் சார், அவங்க Thirumurugan sir, D F O sir, Vadivel sir மற்றும் அவங்க டீம் இந்த எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் எங்கள் அனைவரின் சார்பாகவும் ந- நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். ரொம்ப பீரியாடிக்கலாக இது மாதிரி பண்ணி எங்களுக்கு எங்களுக்கும் பப்ளிக்கும் இதே மாதிரி அவேர்னஸ் கொடுங்க sir. Thank you very much sir. உங்கள் வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
அம்மா இந்தட்டு வாங்க.
சார், சார் அந்த முதல்வர் ரூம் கடிங்க.
அட்மிட் மேல அடிச்சு விடுங்க. முதல் ரூம்க்கா?
இது வந்து டிஃப்யூஸ் பண்றது. அதாவது ஒரு பெரிய fire ஏற்பட்டுச்சுன்னா சாதாரணமாக வச்சு தண்ணி வச்சு அணைக்க முடியாது, தண்ணி பூரா ஆவியாக போயிடும். அதனால பிளட்டட் வாட்டர், தண்ணி வந்து அதிகமாக பயன்படுத்தி அந்த தீ அணைக்க பயன்படுறோம்.
கண்ணெல்லாம் திறந்துருக்கு, உள்ளுக்குள்ள எல்லாம் அடிக்க போச்சு.
அதுக்காக இது பேர், இது பேர் வந்து மானிட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஏர் ஏர் ஏர்போர்ட்லாம் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்லாம் இது மாதிரி தான் தண்ணி அடிப்பாங்க. ஒரு ஃப்ளைட் fire ஆயிடுச்சுன்னா இவ்வளோ தண்ணி கொடுத்தா தான் அது ஃபயரை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆ சார், வாட்டர்
ஜீப்பை கழுவிட்டாங்க.
மெத்தட்னு சொல்லுவாங்க. ஒரு வெயிட்டானவரை வந்து ரெண்டு கைகளை தாங்கிக்கிட்டு மடி மாடி படிக்கட்டுலேருந்து மேலேருந்து இறங்கலாம், அல்லது கீழேருந்து மேலே கூட்டிகிட்டு போகலாம். இது வந்து two hand seat method. Three hand seat, ஒருத்தருக்கு வந்து அடிபட்டுருச்சு, ஒரு வலது காலோ இடது காலோ அடிபட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், த்ரீ ஹேண்ட் சீட். அவர் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லை, ரத்தம் வந்து காலை கீழே தொங்க போட்டோம்னா ரத்தம் வந்து அதிகமாக ப்ளீடிங் ஆகும். அதுக்காக அவர் காலை சற்று ஏறக்குறைய தூக்கி பிடிச்சிட்டு போகிற மாதிரி. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா அவரோட வலது கால் வந்து அடிபட்டுருச்சு, அதனால அவர் வந்து த்ரீ ஹேண்ட்ஸ் மெத்த சீட் மெத்தட்லாம் கொஞ்சம் அவரை அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க.
அடுத்தது ஃபோர் ஹேண்ட் சீட் மெத்தட். ரொம்ப ஆள் வெயிட்டாக இருக்காரு, மூணு கை தாங்க முடியல, நாலு கைக்கும் சேர்ந்து இப்போ தூக்குறாங்க. இது வந்து ஃபோர் ஹேண்ட் சீட் மெத்தடு. நாலு கையும் வந்து அப்படியே பிணைஞ்சு உட்கார வச்சு தூக்கிட்டு போவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபயர்மேன் லிஃப்ட். இதில் வந்து இது பிரத்யேகமாக நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டாது. ஒரு ஆளை வந்து தூக்கிட்டு மேலே இறக்க போகலாம், அல்லது ஆளை தூக்கிட்டு மேலேருந்து கீழே இறக்கலாம். இது வந்து அதாவது இப்போ உங்களுக்கு செய்யறதுனால எக்ஸாம்பிளுக்கு தான், சும்மா சாதாரணமாக ஒரு தீ ஏற்படுத்தினா சாதாரண அணைக்கிற முறைகளை தான் சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தான். வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும். வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். வந்ததுக்கு அப்புறம் அதை தடுக்க நடவடிக்கை எடுக்கணும்.
வாங்கம்மா, வந்து பாருங்க.
பாருங்க போ, ஆமா மண்ணை எடுத்து அடிங்க பார்ப்போம்.
நிழல்ல கூட நின்னுங்க பாருங்க.
அதாவது இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா காற்றை வந்து தடை செய்றீங்க. அதுக்கு வந்து ஸ்மத்தரிங் மெத்தட். காற்றை தடை செய்யறது பேரு ஸ்மத்தரிங் மெத்தட், மூடி அணைக்கிறதுன்னு பேரு. இப்போ வந்து வேகமா அடிச்சு அணைக்க போறீங்க, அந்த இடத்துல காற்று இது இல்லாம தடை செய்ய போறீங்க. ஒருத்தர் கொடுத்துருப்பா, ஊத்தி விடு. டைம்ல டக்குன்னு ஒருத்தர் செய்யுங்க செய்யுங்க. Okay, thank you. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் fire. நம்ம வீட்டில் எண்ணெயை வந்து பயன்படுத்துகிறோம். எண்ணெயை பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து எண்ணெய் எப்படி இருக்கும், தண்ணியில் மிதக்கும். அதே மாதிரி தீ பிடிச்சிச்சுன்னா நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா தண்ணி கீழே போயிடும், ஆயில் மேலே வந்துடும். ஆயில் கூட சேர்ந்து எரியிற நெருப்பும் மேலாலே இருக்கும். இப்போ மேலே தண்ணி எங்கெங்கெல்லாம் ஓடுதோ அதே மாதிரி ஆயில் கூட ஓடும். ஆயில் கூட போச்சுன்னா நெருப்பும் கூட போகும். அதனால தான் எப்பயுமே ஆயில் எரியும் பொழுது, அதாவது நம்ம வீட்டில் சமைக்கும் பொழுது ஆயில் fire ஆயிடுச்சுன்னா தண்ணி எடுத்து ஊற்றக்கூடாது. அதுக்கு வந்து மூடி அணைக்கிறது. இப்போ காற்றை வந்து தடை செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ண போறோம் பாருங்க. இப்போ நார்மலாக தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும் மட்டும் பாருங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா தீ வந்து மேலும் வந்து என்ன ஆகுங்க, பரவும். அதுக்காக தான் காமிச்சு இப்போ சின்ன சட்டியில தான் காமிக்கிறாங்க. இது பெரிய லெவலில் எரியும் பொழுது என்ன ஆகுங்க, ரொம்ப பெருசா தீ உருவாகிடும். இப்போ இது மூடி அணைக்கிறாங்க. இப்போ காத்தோட திசை திசையை பார்த்துட்டு காத்து இப்போ நம்ம வடக்குல இருந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அடிக்குது. அதனால இப்போ வந்து அவரு வடக்குப்புறமா இருந்து தீ அணைக்கிறார்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் வீட்டில் எப்பயுமே நம்ம சமையல் கட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், கீழே போட்டிருக்க மேட்டு வந்து சாக்கால இருந்தால் பெட்ரு. அதான் சாக்கு பயன்படுத்துங்க, இல்லைன்னா கெட்டி துணியாக இருந்து நீங்கள் வந்து மேட்டை பயன்படுத்தணும். வாங்கம்மா. அதே மாதிரி தீக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அவங்க தீ உங்கள் மேலே வந்து படுத்துரும். அதான் தீக்கு பின்னாடி இருந்தால் நீங்கள் இதை வந்து தீயை அணைக்கணும். அம்மா, அந்த சட்டியை க்ளோஸ் பண்ணு கரெக்டாக. அதாவது தீ வந்து நல்ல நண்பன், மோசமான எதிரின்னு சொல்லுவாங்க. அதனால தீயை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தலாம். அடுத்தது எக்ஸ்டிங்யூஷர் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தீயணைப்பான். இதில் ஒன்று ஒரு முறை இருக்குது. தீய தீயணைப்பானை பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த தீயணைப்பானை பார்க்கணும். ஏபிசின்னு போட்டிருப்பாங்க. ஏபிசினா ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன், ஏங்கிறது எரிஞ்சு சாம்பலாகக்கூடியது, பிங்கிறது வந்து எண்ணெயில் ஏற்படக்கூடியது, சிங்கிறது வந்து கேஸில் ஏற்படக்கூடியது. இந்த எக்ஸ்டிங்யூஷர் பயன்ப இதை வந்து பயன்படுத்தும் போது க்ளோஸ்டு ரூமில் நீ பயன்படுத்தக்கூடாது. க்ளோஸ்டு ரூமில், அதாவது அடைப்பட்ட ரூமில் நீ பயன்படுத்துனீங்கன்னா நம்மளுக்கு சஃபகேஷன் ஏற்படும். ஆக்சிஜன் ஆக்சிஜனை வந்து தடை செய்கிறதுனால சிஓ டூ நம்ம ரொம்ப நேரம் சுவாசிச்சுட்டு இருக்க முடியாது. அதனால அது நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுத்தும். அப்புறம் நம்மளுக்கு மயக்கமாயிடும். அதனால க்ளோஸ்டு ரூமில் இந்த சிஓ டூ பயன்படுத்தக்கூடாது. சிஓ டூ வந்து நம்மளுக்கு மெயினாக சிஸ்டம் fire, எலக்ட்ரிக்கல் fire இதுக்கு பயன்படுத்தலாம். பரவாயில்ல, ஒரு வில்லிங்ஸ் வாலண்டியர் வாங்குறதுங்க. ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து fire எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எல்லாமே சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சிருக்கு. எல்லாம் சேஃப்டி தான். நம்மளுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கற்றுக்க வச்சுக்கணும். நம்மளுக்கு விஷயம் தெரியலனா நம்மளுக்கு வந்து அதனால பாதிப்பு ஏற்பட்டால் நம்மளை அதுல இருந்து தடுக்க முடியாது. Very good. வாங்கம்மா, வாங்க வாங்க, ஒரு செக்யூரிட்டி வாங்க, போங்க கத்துங்க. வா, அந்த காலை அவர் காலில் ஹோல்டு பண்ணி சொல்லு. எக்ஸ்டிங்யூஷர் காலில் காலை வச்சு ஹோல்டு பண்ணி சொல்லு. முன்னாடி முன்னாடி வச்சு, முன்னாடி வச்சு, முன்னாடி வச்சு காலை. ஆ, பயந்துடாதீங்க. ஆ, பக்கத்துல வந்துங்க. ஓகே. இப்போ வந்து ஒரு ரெண்டு விதமான fire சொல்லி கொடுத்தாச்சு. A class fire, B class fire சொல்லி கொடுத்தாச்சு. அடுத்து வந்து C class fire, gas fire. நம்ம கேஸ் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அது கொஞ்சம் முன்னாடி பெரியசாமி தவிர்த்து கேஸ் வந்து எல்பிஜி சிலிண்டர் நம்ம வீட்டில் பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். நம்ம ஹாஸ்பிட்டலில் சிலிண்டர்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம என்னென்ன சிலிண்டர் வச்சுருக்கோம் உங்களுக்கு தெரியும். ஆக்சிஜன் சிலிண்டரு என்ன வச்சுருக்கோம்? ஆ நைட்ரஜன் சிலிண்டர் வச்சுருக்கீங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இந்த- இந்த சிலிண்டரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக சிலிண்டரில் இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ப்ரொப்பேனும் பியூட்டேனும் கலந்த ஒரு வாயு. ஆரம்பிச்சுட்டியா? சரி, அணைச்சிருவோம். இது கவனிங்க, பாருங்க, ஒரு ஒரு சின்ன வெ- விரலை வச்சு அணைச்சிடுறாரு. அந்த சாதாரணமாக அந்த வெண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ஓட்டையில் கவனிங்க. எத்தனை லேடிஸ்க்கு வந்து இந்த உங்க ரெகுலேட்டரை மாட்ட தெரியும்? யாருக்கு மாட்ட தெரியாது? யாருக்கு மாட்ட தெரியாது?
கை தூக்கம் கை தூக்க மாட்டாங்க.
சார் வாங்க, சொல்லி கொடுப்போம். ரெகுலேட்டர் மாட்ட சொல்லி கொடுப்போம்.
அவர் இருக்காங்க. என்ன மரியாதை? ஏன் என்ன உனக்கு கோவம் மேல?
இது கேஸ், அது பந்தத்தை மட்டும் வச்சுருக்கா சுரேஷ். அதில் ஒரு பேரிங் இருக்கும் ரவுண்டா. அதை நீங்கள் அமுத்தி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஓப்பன் ஆகிக்கும். அதை அப்படியே அந்த கெட்டில் வச்சு அதை விட்டுட்டீங்கன்னா போதும், அதே க்ளோஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் கலெக்டர் இருக்கும். அது கேஸோட கனெக்ஷனோட இருந்ததுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கழட்டணும், வேற ஒன்றும் இல்லை. நல்லா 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 இது நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க சார். மேலே இழுத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் மேலே இழுங்க, மேலே தூக்குங்க. கலெக்டர் சொல்லி கொடுப்பா. மாட்டுக்கு கலெக்டர் சொல்லி கொடு. ஒன்றும் இல்லை சார். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் அந்த ப்ரெஷரில் என்ன பண்ணுவேன், ஏர் வந்து வேகத்தில் வரும். ஆனால் எரியறது வந்து கொஞ்சம் தள்ளி தான் எரியும். அவ்வளோதான் சார், முடிஞ்சு சார். கிளாஸ் சார். சார் நீங்கள் முடிச்சோட்டி ஆஃப் பண்ணணும் ரெகுலேட்டரை, பார்த்துக்கணும். இப்போ ரெகுலேட்டர் இல்லை, என்ன பண்ணலாம்? ரெகுலேட்டர் இல்லை, ரெகுலேட்டரும் fire ஆயிடுச்சு. என்ன ஆகுங்க? ஃப்ளேமும் மேலே ஹைட்டாக இருக்கும். இதே தான், அதே நீங்கள் அணைச்சிடலாம். அந்த ப்ரெஷரில் மேலே மேலே தூக்கி எரியும். அப்போது நம்ம கையை விட்டு நாப்பில் அடைச்சிட்டா முடிஞ்சு போச்சு. பயமாக இருக்குதுன்னா வேற மொத்தம் எடுப்போம். fire பண்ணுப்பா.
ஆ கையை கை ரெகுலேட்டர் கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் அணைச்சிக்கோமா, இல்லைன்னா சுற்றும். வெரி குட்மா, வெரி குட். அடுத்தது ஈரச்சாக்கை வச்சு எப்படி அணைக்கிறது? நம்ம வீட்டில் மேட்டு கீழே வந்து மேட்டு எப்படி வச்சுக்கணும்? நல்லா கொஞ்சம் பெரிய மேட்டை வச்சுக்கணும். ஏதாவது fire ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்று நம்ம மேட்டை வச்சு நம்ம ப- அணைக்கலாம். இப்போ ஒரு போர்வை வச்சுருக்காங்க ஈரம் பண்ணி, நல்லா அந்த போர்வை வந்து காற்று புகாத ஒன்றா இருக்கணும். சும்மா சல்லடை மாதிரி இருக்கக்கூடாது, போட்டோட்டி கேஸ் வெளியேற மாதிரி இருக்கக்கூடாது. அது நல்லா டைட்டாக இருக்கணும். தண்ணியில் நனைச்சி அதை நீங்கள் இப்போ அணைக்கலாம். fire பண்ணுங்க. கவனிங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அதை ஹேண்டில் நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அதே மாதிரி சிலிண்டர் எரியுது, கண்டினியூவாக எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. சிலிண்டர் கேஸ் தீர்ந்து போச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நின்று போயிடும். ஆனால் ஒரு அடைப்பட்ட ரூம், ஒரு க்ளோஸ் ரூமில் சிலிண்டர் எரிஞ்சிச்சுன்னா நம்ம ஆமாம் ஆஃப் பண்ணிட்டியா? க்ளோஸ் ரூமில் சிலிண்டர் எரிஞ்சுன்னா அப்போ தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா எரியும் போது இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்க பொருளை பூரா அதை ஹீட் பண்ணிடும். அப்போது மற்ற பொருள் மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகி மறுபடியும் fire ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த டயத்தில் மற்ற பொருளாக எரிஞ்சு என்ன ஆகுங்க, சிலிண்டரை வந்து அட்டாக் பண்ணும். அப்போ அட்டாக் பண்ணும்போது தான் சிலிண்டர் பஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிலிண்டர் எரிஞ்சிட்டு இருக்கு உடனே என்ன பண்ணுங்க, வீட்டில் இருக்க வென்டிலேஷன் கிரியேட் பண்ணணும். அதாவது காற்றோட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தணும். உடனே என்ன பண்ணலாம், ஜன்னல் கதவு எல்லாமே திறந்து விட்டுறணும், அவ்வளோதான். தீ அணைக்கூடாது. இப்போ காற்று பார்த்தீங்கன்னா வடக்குல இருந்து தெற்கு நோக்கி அடிக்குது. அப்போ நீங்கள் தீயை வந்து வடக்கு புறத்துல இருந்தால் தீ அணைக்கணும். நீங்கள் தென்புறத்துல இருந்து தீ அணைச்சிங்கன்னா தீ வந்து உங்களை ப பிடிச்சிக்கும். அதனால தீ அணைக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா காற்றின் திசை. காற்றின் திசை எப்படி தெரியும்? அந்த ஃப்ளேம், அந்த எரிய நெருப்பு வந்து எங்கிட்டு பரவுதோ அது வந்து பரவுற திசை, அது வந்து காற்றின் திசை. இப்போ பாருங்க, புகையும் நெருப்பும் எரியுது. புகை பா புகை பார்த்துங்க, எந்த பக்கம் புகை பார்த்துங்க, அது பின்புறமாக இருந்து நீங்கள் தீ அணைக்கணும். அது வந்து அப்வர்டு டைரக்ஷன், லீனியர் டைரக்ஷன் சொல்லுவாங்க. அப்வர்டு டைரக்ஷன் அதாவது காற்றின் மேல் திசையிலிருந்து தீயை நீங்கள் அணைக்கணும். லீனியர் டைரக்ஷன் வந்து கீழ் திசை, அந்த தீ கீழ் திசையிலிருந்து நீங்கள் தீயை அணைக்கக்கூடாது. இப்போ ஒருத்தர் அணைச்சு காமிப்பாரு, வில்லிங்னஸாக இருக்கவங்க ஒருத்தர் வந்து நீங்கள் அணைச்சு கா- அணைச்சு பாருங்க. இப்போ தண்ணியை ஊற்றி அணைக்கிறார். ஒரு எரியக்கூடிய பொருளை வந்து தண்ணியை ஊற்றி அணைக்கிறாரு. இதுக்கு வந்து கூலிங் மெத்தட் சொல்லுவாங்க. தண்ணியை ஊற்றி அணைக்கிறது பேரு கூலிங் மெத்தட். அதாவது அங்க இருக்கிற எரியக்கூடிய பொருள் அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறார். ஒரு பொருள் எரியணும்னா மூன்று முக்கிய பொருள் வேணும். எரியக்கூடிய பொருள், ஆக்சிஜன் மற்றும் வெப்பம். இந்த மூணு இருந்தால் தான் ஒரு பொருள் எரியும். அந்த மூணு பொருளையும் அந்த இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பொருள் அந்த இடத்துல அப்புறப்படுத்திட்டோம்னா தீ எரியாது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காருன்னா ஹீட்டை வந்து அங்கே தடை செஞ்சிருக்காரு.
சீக்கிரம் படுத்தி ஒரு ஏ கிளாஸ் fire, இது வந்து எரிஞ்சு சாம்பலாக இருக்கக்கூடிய பொருள். அதாவது ஒரு துணியை வந்து தீ fire பண்ணி விடுறாங்க, நீங்கள் வந்து அதை நீங்கள் அணைக்க போறீங்க. வாங்க, யார் போகிறா? ஒரு ஆள் முன்னாடி போங்க. செக்யூரிட்டி செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணுங்க டக்குன்னு. இது எல்லாத்துக்கும் தான், இப்போ வந்து சொல்றது எல்லாத்துக்கும் தான். ஒருத்தர் செய்யறதுனால அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ணலாம் நம்ம. அதே மாதிரி சமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருக்காங்க, இப்போ வந்து நைலக்ஸ் தான் நினைக்கிறேன் அந்த புடவை, நைலான், பூனம், இந்த மாதிரி போட்ட புடவைகளை வந்து நீங்கள் சமைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எளிதில் வந்து தீ பிடிக்கக்கூடியது, அது கவனமாக இருக்கணும். அடுத்து நெக்ஸ்ட், மண் வச்சுக்கலாம்ப்பா. மண் மண் அப்படி அப்படியே ராஜா மண் பண்ணு, மண் வெட்டி எடுத்து டக்குன்னு வெட்டி போடாத. அவர்கிட்ட கொடுப்பா, அவர்கிட்ட கொடுப்பா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா B class fire. B class ஃபயருங்கிறது எண்ணெயில் ஏற்படக்கூடியது. நம்ம வீட்டில் வந்து அதிகப்படியமாக